அப்புறம் என்னடா உனக்கு பிடிக்குது? உசேன் பாட்டு மாதிரி ஓடணும், ஒரு வேலையும் செய்யாத. ஐயா சாப்பாடு போடுறேன், பால் தர்றேன், நல்லா நாட்டுக்கோழி முட்டை, மாடு நம்மளே வளர்க்குறேன், நல்லா லிட்டர் கணக்கா பாலை குடி, சாப்பிடு, மாட்டுக்கறி சாப்பிடு, கூச்சப்படாத, மாட்டுக்கறி சாப்பிடு. ஆமா, உலகத்துல எந்த பாடி பில்டரா மாட்டுக்கறி திங்காம பாடி பில்டர் பண்ணிருக்கான்? ஏன் பண்ணிருக்கான்? மிலிட்ரியில இருந்துச்சு, கிரிக்கெட்ல இருந்துச்சு. இந்த பரதேசி பயலுக்கு வந்து அதை நிப்பாட்டி விட்டாங்க. அதுல இருந்து சிக்ஸ் அடிக்கிறதே நின்று போச்சு. ஓடி போய் பிடிக்க முடியல, ஓட முடியல. மிலிட்ரியில இருந்துச்சு, இதை நிறுத்திவிட்டாங்க பாடு. இந்த பரதேசி இங்க மாட்டுக்கிறதுல நிறுத்திவிட்டு ஆண்டு ஒன்றுக்கு உங்களால் நம்ப முடிகிறதா? 24 லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு இந்தியா ஏற்றுமதி செய்து அத பெருமை. Export Hindustan is number 1 ஹே. ஊரானுக்கு ஊட்டி விடுவேன் ஹே, உள்ளவன் சாப்பிட்டா கொன்னு விடுவேன் ஹே. இந்த பரதேசி பண்டார பயலு.